ஹலோ வீவர்ஸ், முருகப்பெருமானுடைய சூரசம்ஹாரத்திற்கு முன்பாக முருகனுடைய ஆக்ரோசத்தை குறைத்து முருகப்பெருமான் குழந்தை ரூபத்துல நமக்கு காட்சி கொடுத்து இருக்கின்றார். அந்த காட்சிகளை தான் இந்த வீடியோவுடைய தொடக்கத்துல நீங்க கொஞ்சமா பார்த்திருப்பீங்க. ஆமாங்க, கந்த சஷ்டி விழாவுடைய நிறைவு நாளான சூரசம்ஹாரத்தின் போது முருகப்பெருமான் ரொம்பவே கோபத்தோடு இருப்பாராங்க. அதாவது அரக்கனான சூரபத்மனை அழிப்பதற்காக முருகப்பெருமான் ரொம்பவே ஆக்ரோசத்தோடு இருப்பாராங்க. அப்படிப்பட்ட ஆக்ரோசத்தை கொஞ்சம் தணிப்பதற்காகவும் மக்கள் அனைவருக்குமே பார்த்தீங்கன்னா அவருடைய ஆசிர்வாதத்தை வழங்குவதற்காகவும் தான் முருகப்பெருமான் இப்படி குழந்தை ரூபத்துல நமக்கு காட்சி கொடுத்து இருக்கிறார் என்றெல்லாம் இந்த காட்சிகளை பார்த்த பலருமே அவங்களுடைய தனிப்பட்ட கருத்துக்களை பகிர்ந்து கொண்டு இருக்காங்க. பொதுவாகவே நம்மில் பெரும்பாலானோர் குழந்தை ரூபத்துல தெய்வத்தை காணலாம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அந்த வகையில தான் இந்த ஒரு குழந்தையானது பழனி முருகன் கோவில்ல பாத்தீங்கன்னா படிக்கட்டுல பாத்தீங்கன்னா அழகா அப்படியே தவழ்ந்து பாத்தீங்கன்னா ஏறிட்டு இருக்குங்க. இந்த காட்சிகளை பார்த்த பலருமே பாத்தீங்கன்னா அந்த குழந்தைய பாத்தீங்கன்னா சாதாரண குழந்தையாக பார்க்கலங்க. சாட்சாத் அந்த முருக பெருமானே பாத்தீங்கன்னா அந்த குழந்தை ரூபத்துல வந்திருக்காரு. அந்த குழந்தைக்கு பாத்தீங்கன்னா ஒரு அருளாசியை கொடுத்திருக்காரு. அதனாலதான் அந்த குழந்தையானது பாத்தீங்கன்னா எந்த வித அதாவது ஒரு சங்கடமும் இல்லாம சக்தியோடு பாத்தீங்கன்னா அந்த படிக்கட்டை அப்படியே பாத்தீங்கன்னா ஏறி வருது, தவழ்ந்து வருது. இதை பார்க்கும்போதே பாத்தீங்கன்னா உண்மையாலுமே பரவசமாக இருக்கு. இதையெல்லாம் தாண்டி முருகனுடைய அருளாசி அங்கு இருக்கு. முருகனால மட்டும்தான் இப்படியெல்லாம் அது நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரியும் பலருமே பாத்தீங்கன்னா இந்த காட்சிகளை பார்த்தவங்க அவங்களுடைய தனிப்பட்ட கருத்துக்களையுமே பகிர்ந்து இருந்தாங்க. ஸோ அந்த ஒரு அருமையான காட்சிகளை இந்த வீடியோல நம்ம தெளிவாக பார்க்கலாங்க. அதோடு பார்த்தீங்கன்னா சூரசம்ஹார விழாவின் போது முருகப்பெருமான் ஏன் ஆக்ரோஷத்தோடு இருக்காரு, மேலும் இந்த சூரபத்மனை அழித்ததற்கு அப்புறமேட்டு அவருடைய ஆக்ரோஷத்தை எப்படி அவர் குறைச்சிக்கிட்டாரு அப்படிங்கிற எல்லா விஷயத்தையுமே நம்ம தெளிவாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். கந்தனுக்கு அரோகரா, முருகனுக்கு அரோகரா. இந்த திருமந்திரத்தை மறக்காம பாத்தீங்கன்னா நீங்க முடிந்த அளவுக்கு இந்த காட்சிகளை பார்க்கும்போது உச்சரித்து கொண்டே இருங்க. முருகப்பெருமானுடைய முழுமையான ஆசிர்வாதமானது உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. வாங்க இப்போது அந்த பழனி முருகன் கோவில்ல பாத்தீங்கன்னா அந்த குழந்தையின் ரூபத்துல முருகப்பெருமான் செய்த அந்த ஒரு அதிசயத்தின் காட்சிகளை நம்ம மனம் குளிர கண் குளிர இப்போது நாம அமைதியோடு நம்ம பார்த்துட்டு வரலாம்.
இதுதாங்க அந்த காட்சி. பாருங்க, அந்த குழந்தைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு வயசு கூட இருக்காது அப்படின்னு தான் நினைக்கிறேன். ஒரு வயசுக்கு உள்ளாக இருக்கக்கூடிய அந்த சின்ன குழந்தை பார்த்தீங்கன்னா அப்படியே அந்த படிக்கட்டில் பார்த்தீங்கன்னா அப்படியே தவழ்ந்து வருதுங்க. உண்மையாலுமே இது எல்லாமே அந்த முருகனுடைய அருளாசியால மட்டும்தான் அப்படின்னு சொல்லக்கூடிய வகையில இருக்குங்க. பொதுவாகவே பார்த்தீங்கன்னா இந்த முருகன் கோவில்ல குழந்தை இல்லாத தம்பதியர்கள் நிறைய பேர் இங்க வந்து பிரார்த்தனை செய்துட்டு போவாங்க. அடுத்த ஒரு வருடத்திற்கு உள்ளாகவே பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு நல்லபடியாக குழந்தை பாக்கியமுமே கிடைத்திருங்க. அதன் பிறகுதான் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய நேர்த்தி கடனை நிறைவேற்றக்கூடிய விதமாகத்தான் பார்த்தீங்கன்னா அந்த குழந்தைக்கு முட்டை மொட்டை போட்டு இப்படி கோவிலுக்கு கூட்டிட்டு வரக்கூடிய பழக்கமுமே வரக்கூடுங்க. அந்த வகையில தான் யாரோ ஒரு பக்தர் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய குழந்தைகளையும் இப்படி பார்த்தீங்கன்னா அந்த படிக்கட்டு வழியாக பார்த்தீங்கன்னா வந்திருக்காங்க. அந்த காட்சிகளை தான் பார்த்தீங்கன்னா நாம இப்போது இதன் மூலமாக பார்த்திருந்தோங்க. பொதுவாகவே பார்த்தீங்கன்னா பழனி முருகன் கோவில்ல கால்வலி இருக்கக்கூடியவங்க கூட பார்த்தீங்கன்னா இந்த படிக்கட்டுல ஏறிடணும், முருகா நீ தான் எனக்கு பக்கத்துணையாக இருக்கணும் அப்படின்னு அவங்க பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு அந்த கோவிலுக்கு போகும்போது பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு கால்வலி எங்க போச்சு அப்படின்னே தெரியாதாங்க, எப்படி ஏறுறாங்க அப்படின்னே தெரியாதாங்க. நல்லபடியா பார்த்தீங்கன்னா அந்த படிக்கட்டு ஏறி அந்த கடவுளை தரிசனம் செஞ்சுட்டு மீண்டும் அந்த படிக்கட்டு வழியாவே வருவாங்களாம். அவங்க பார்த்தீங்கன்னா நான் சாதாரணமாக என்னுடைய வீடுகளில் பார்த்தீங்கன்னா என்னோட பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு சின்னதாக பார்த்தீங்கன்னா என்னால் கடைக்கு கூட போயிட்டு வர முடியாதுங்க. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா எனக்கு முழங்கால் வலி இருக்குது. அதனால நான் வீட்டோட தாங்க இருப்பேன். ஆனால் நான் பார்த்தீங்கன்னா அந்த முருகனை தாங்க மனசார நினச்சிட்டு ஏற ஆரம்பித்தேன். எப்படி ஏறினா அப்படிங்கிறது எனக்கே தெரியலங்க. அந்த முருகப்பெருமானே என்னுடைய கையை பிடிச்சி கூட்டிட்டு போயிட்டாரா அப்படின்னு கூட எனக்கு தெரியலங்க அப்படின்னு எல்லாம் பலருமே இங்கு வரக்கூடிய பக்தர்கள் அப்படியே நெகிழ்ச்சியோடு பார்த்தீங்கன்னா அவங்களுடைய கருத்துக்களை பார்த்தீங்கன்னா பகிர்ந்து கொண்டு இருந்தாங்க.
ஸோ நம்பினவங்களை கைவிடாத ஒரு தெய்வம் அப்படின்னா அது முருகப்பெருமான் அப்படின்னு சொல்லலாங்க. பலருக்கும் பிடித்த இஷ்ட தெய்வமாக இருக்கக்கூடியதும் முருகப்பெருமான் தாங்க. அப்படிப்பட்ட முருகப்பெருமானுக்கு இந்த ஸ்கந்த சஷ்டி விழாவை பார்த்தீங்கன்னா நிறைய பேர் விரதம் இருந்து அனுஷ்டித்து வருவாங்க. அதனுடைய ஒரு நிறைவு விழா தான் பார்த்தீங்கன்னா இந்த சூரசம்ஹார விழா அப்படின்னு சொல்லலாங்க. இந்த சூரசம்ஹாரத்திற்கு முன்பாக பார்த்தீங்கன்னா இது போன்று குழந்தை ரூபத்துல நம்ம முருகப்பெருமானை பார்த்து இருந்தது நமக்கு கிடைத்த ஒரு பெரும் புண்ணியம் அப்படின்னு நம்ம சொல்லலாங்க. எனவே இந்த ஒரு புண்ணியத்தை மறக்காம உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியில இருக்கக்கூடியவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களுமே பார்த்து புண்ணியத்தை பெற்றுக்கொள்ளட்டும். கந்தனுக்கு அரோகரா, முருகனுக்கு அரோகரா.
அசுரர்களுடைய கொடுமையை தாங்க முடியாத தேவர்கள் கைலாயம் சென்று சிவபெருமானிடம் சூரபத்மனிடம் இருந்து தங்களை காக்கும்படி முறையிட்டனர். சிவனும் அவர்களை காப்பாற்றக்கூடிய நோக்குடன் பார்வதியின் தொடர்பின்றி தனது ஆறு நெற்றி கண்களை திறக்க அவற்றிலிருந்து தோன்றிய ஆறு தீப்பொறிகளையுமே வாயு பகவான் ஏந்தி சென்று சரவண பொய்கையில மலர்ந்து இருந்த தாமரை மலர்கள் மீது சேர்த்தான். அந்த தீப்பொறிகள் ஆறுமே ஆறு குழந்தைகளாக தோன்றின. அந்த ஆறு குழந்தைகளையும் ஆறு கார்த்திகை பெண்கள் அறுவர் பாலூட்டி சீராட்டி வளர்த்தனர். இந்த ஆறு திருமுகங்களும் நாணம், ஐஸ்வர்யம், அழகு, வீரியம், வைராக்கியம், புகழ் எனும் ஆறு குணங்களை குறிக்கிறது. பிரணவ சொரூபிணியான முருகனிடம் காக்கும் கடவுள் முகுந்தன், அழிக்கும் கடவுள் ருத்ரன், படைக்கும் கடவுள் கமலோர்பவன் ஆகிய மும்மூர்த்திகளும் அடங்குபவர். மேலும் முருகப்பெருமான் சிவாக்னியில் தோன்றியவதால் ஆறுமுகமே சிவம் சிவமே ஆறுமுகம் என்பதும் உண்டுங்க. அந்த ஆறு குழந்தைகளையும் பார்வதி கட்டி அணைக்க அவர்கள் ஒரு மேனியாக வடிவம் கொண்டு ஆறு முகங்களும் இரு கரங்களும் கொண்ட முருகப்பெருமானாக தோன்றியிருந்தார். இத்திருவுருவத்தை பெற்றதால் ஆறுமுக சுவாமி என்ற பெயரானது முருகப்பெருமானுக்கு ஏற்பட்டது. அத்துடன் அந்த ஆறு குழந்தைகளையும் பார்வதி ஒரே குழந்தையாக பார்த்தீங்கன்னா சேர்த்தல் செய்ததால முருகன் ஸ்கந்த பெருமான் ஆனார். முருகன் என்றால் அழகன். கோடி மன்மதர்களை விட அழகாக இருந்தான் அவன். முருகப்பெருமான் தேவகுரு பிரகஸ்பதி மூலமாக அசுரர்களின் வரலாற்றினை அறிந்தவர். திருக்கரத்தில் வேலேந்தி கொண்டு முருகப்பெருமான், இந்திராதி தேவர்களே, நீங்க அசுரர்களுக்கு சிறிதும் அஞ்சவே தேவையில்லை. அஞ்சக்கூடிய முகம் தோன்றும் போது இந்த ஆறுமுகத்தை எண்ணுங்கள். உங்களுடைய குறைகளை சீக்கிரமே போக்கி அருள் செய்வது என்னுடைய வேலை என்றார். அசுரர்களை அழிக்க நினைத்த முருகன் முதலில் சிங்கமுகன், தாரகாசுரன், அவன் மகன் என எல்லா சேனைகளையும் ஐந்து நாட்கள்ல அழித்தார். ஆறாம் நாள் எஞ்சியவன் தான் இந்த சூரபத்மன். தனது சேனை தலைவரான வீரபாகுவை சூரபத்மனிடம் தூது அனுப்பி அவனை திருந்தும்படி எச்சரித்தார். ஆனால் சூரபத்மன், பாலகன் முருகனா எனக்கு எதிரி, யார் வந்தாலும் இந்திராதி தேவர்களை காக்க யாராலையும் முடியாது என்று பேசினான். உடனே பிரம்மா, விஷ்ணு, சிவன் ஆகிய மும்மூர்த்திகளும் முருகப்பெருமான சூரனுடன் போர் புரிய அனுப்பினர். சூரனோ கடலின் நடுவுல வீரமகேந்திரபுரி என்ற பட்டணத்தை எழுப்பி அங்கே வசித்து வந்தான். அங்கே செல்வது அவ்வளவு எளிதல்ல. ஆனாலுமே உலகளாக வந்த முருகனுக்கு இது சாதாரண விஷயம் இல்லையா? சோ அவர் அந்த நகரை அடைந்தார். சூரன் அவரை பார்த்து ஏளனம் செய்தார். ஏ சிறுவனா, நீயா என்னை கொல்ல வந்தாய்? பச்சை பிள்ளையப்பா நீ, உன்னை பார்த்தாலேயே பரிதாபமாக இருக்கிறது பாலகா, இங்கே நிற்காத, ஓடிவிடு என்று சொல்லியிருக்காரு. முருகன் அதற்கெல்லாம் அசரவே கிடையாதுங்க. தன்னுடைய உருவத்தை பெரிதாக்கி அவரை பயமுறுத்தினார். அதன் மீது சக்தி வாய்ந்த ஏழு பானங்களை எய்தார் முருகன். உடனே அவன் பாத்தீங்கன்னா மகா சமுத்திரமாக உருமாறினான். மிகப்பெரிய அலைகளுடன் முருகனை பயமுறுத்தி பார்த்தான். உடனே நூறு அக்னி அம்புகளை கடல் மீது ஏவினார் முருகன். கடல் பயந்து பின்வாங்கியது. இருப்பினுமே முருகனை கொல்ல வேண்டும் என்ற எண்ணமானது சூரனுக்கு வரவில்லை. காரணம், ஒரு சிறுவனை கொல்வது தன்னுடைய வீரத்துக்கு இழுக்கு என்றும் அது பாவம் என்றும் அவன் கருதினான். அந்த கல்லுக்குள்ளேயும் இருந்த கொஞ்சம் ஈரத்தை கண்டுதான் கருணாமூர்த்தியான முருகனுமே அவனை கொல்லாமல் ஆட்கொள்ள முடிவெடுத்தார். தன்னுடைய விஸ்வரூபத்தை அவனுக்கு காட்டினார். அதை பார்த்த உடனேயே சூரனின் ஆணவமானது மறைந்து நாணமானது பிறந்தது. முருகா, என்னுடைய ஆணவமானது மறைந்தது. தெய்வமான உன்னுடைய கையால் மடிவதை நான் பாக்கியமாக கருதுகிறேன். உன்னை பயமுறுத்த கடலாய் மாறினேன். அந்த கடலின் வடிவாகவே நான் இங்கு தங்குகிறேன். உன்னை வணங்க வரக்கூடிய பக்தர்கள் என்னில் நீராடியதுமே ஆணவம் நீங்கி உன்னுடைய திருவடியே கதி என சரணடையக்கூடிய புத்தியை பெற வேண்டும் என்றான். முருகனும் அந்த வரத்தை அவனுக்கு அளித்தார். அதன் பிறகு தன்னுடைய ரூபத்தை சுருக்கி சூரனுக்கு ஞாபக மறதியை உண்டாக்கினார். சூரனுக்கு ஆணவம் தலை தூக்கவே அவன் மாமரமாக மாறி அவரிடம் இருந்து தப்ப முயன்றான். முருகப்பெருமான் தன்னுடைய தாய் உமாதேவியிடம் ஆசி பெற்று வாங்கிய வேலாயுதத்தை மாமரத்தின் மீது விடுத்தார். அந்த மாமரம் இரண்டாக பிளந்தது. அதுல ஒரு பகுதி மயிலாகவும் இன்னொரு பகுதி சேவலாகவும் பா மாத்தி முருகப்பெருமான் தன்னுடன் வைத்து கொண்டார். இப்படிதான் பார்த்தீங்கன்னா இந்த சூரசம்ஹார நிகழ்வானது பார்த்தீங்கன்னா நடந்து முடிந்து இருந்தது அப்படின்னு சொல்லலாங்க. இந்த விஷயத்தை தான் ஒவ்வொரு வருடமுமே நினைவு கூறக்கூடிய வகையில கந்த சஷ்டியின் நிறைவு நாளான நாளைய தினத்துல பார்த்தீங்கன்னா சூரசம்ஹார விழாவானது திருச்செந்தூர்ல கோலாகலமாக நடைபெறும். மேலும் இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.